காலை மற்றும் மதிய உணவுக்கு அப்புறமா நம்ம சுறுசுறுப்பா இருப்போம். இதனால நம்ம சாப்பிட்ட பிறகு கலோரிகள் எரிக்க வாய்ப்புண்டு. ஆனா இரவு உணவுக்கு அப்புறமா எந்த வேலையும் நம்ம செய்வதில்லை என்பதால கலோரிகள் எரிக்கப்படுவதில்லை. இதனால உடல் எடை அதிகரிக்கும். நள்ளிரவுக்கு பிறகு உணவு சாப்பிடுவதால செரிமானம் சீராக இருக்காது. அது மட்டுமல்லாம கல்லீரலும் அதிகமா பாதிக்கப்படுமாம். பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாக வேண்டும். அதே நேரத்தில் அவை கலோரிகளாக எரிக்கப்படவும் வேண்டும். உணவின் மூலமாக கிடைத்த ஆற்றலை செலவிட வேண்டும். ஆற்றலோடு நாம் ஒரு நாள் இருக்க 2000 கலோரி வரைக்கும் உணவு தேவைப்படும். அதை எரிக்கவும் செய்ய வேண்டும். ஆனால் நாம் அதிக அளவு கலோரிகளை எடுத்துக்கொள்கிறோம். அதே அளவுக்கு உடல் உழைப்பு இல்லாததால் கலோரிகள் எரிக்கப்படுவதில்லை. உடல்ல அதிக கலோரிகள் சேரும் பொழுது, உடல் உழைப்பு இல்லாத பொழுது உடல் பருமன் அதிகரிக்க தொடங்கும். உடல் எடை அதிகரிப்பதோட உடல்ல கொழுப்பும் சேரத் தொடங்கும். இந்த கொழுப்பு குறிப்பா கல்லீரல்ல படிய தொடங்கும். இது ஃபேட்டி லிவர் கொழுப்பு கல்லீரல் நோய் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். அதுவும் இரவு உணவு கல்லீரல்ல கொழுப்பு படிவதை இன்னும் அதிகரிக்கும். காலையிலும் மதிய உணவுக்கு பிறகும் நம்ம உணவு சாப்பிட்ட பிறகு ஏதாவது உடல் செயல்பாட்டில் இருப்போம். ஆனால் இரவு உணவுக்கு பிறகு பலரும் சாப்பிட்டவுடன் படுக்கைக்கு சென்று விடுவார்கள். ஒரு சிலர் காலையிலும் மதிய வேளையிலும் குறைவாக சாப்பிட்டு இரவு உணவை அதிகம் எடுத்துக்கொள்வார்கள். இதன் மூலமாக இரவில் மட்டுமே 1000த்திலிருந்து 1500 கலோரி வரைக்கும் சாப்பிடுபவர்களும் உண்டு. இது உடலால் செலவழிக்கப்படுவதில்லை. உடல்ல கொழுப்பா சேர்கிறது. வயிறை சுற்றி கொழுப்பா படிகிறது. இரத்த நாளங்கள்ல கொழுப்பா சேர்கிறது. கல்லீரல்ல கொழுப்பாக படிகிறது. இரவு உணவை தாமதமாக நம்ம சாப்பிடும் பொழுது செரிமானம் ஆவதில் சிக்கலும் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் தாமதமாக சாப்பிடுபவர்களுக்கு ஃபேட்டி லிவர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். இது வளர்சிதை மாற்றங்களை பாதிக்கும். இதனால நீரிழிவு நோய் ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பும் அதிகம் உள்ளது. உணவு சாப்பிட்ட பிறகு நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளும் வரலாம். இரவு உணவை பொறுத்த வரைக்கும் மிகவும் எளிமையாக மென்மையாக இருக்க வேண்டும். பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை சாப்பிட வேண்டும். இரவு தவிர்க்க முடியாமல் தாமதமாக சாப்பிடும் பொழுது காய்கறி, பழம் போன்றவற்றை குறைந்த அளவு எடுத்துக்கொள்ளலாம். இரவு நீங்கள் படுக்கைக்கு போவதற்கும் உணவுக்கும் இடையில் 3 மணி நேர இடைவெளி அவசியம். தொடர்ந்து இரவில் அதிக அளவு உணவை சாப்பிட்டுக் கொண்டு வருபவர்களுக்கு கல்லீரல் மிக மோசமாக பாதிக்கப்படும் என்பதே உண்மை.